ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கணவாய் மீன் பொரியல் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம கனவா வந்து அப்படியே முழுசாகவே வந்து நம்ம போட்டாச்சு. அந்த மண்டையை மட்டும் எடுத்துகிட்டு உங்களுக்கு கனவா வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நாம் வந்து இந்த கணவாய் மீனை வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட நாம் வந்துட்டு என்ன செய்யக்கூடாது அப்படின்னா ஆட் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா இதில் தண்ணி விட்டோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப கொதிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் நம்ம தண்ணி வந்து விடக்கூடாது. அதுக்கு நாம் ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து காரத்துக்கு ஏற்ப வந்து மிளகாய்த்தூள் போட்டு, இதில் வந்து முக்கியமாக என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா வெள்ளைப்பூண்டு வந்து நிறைய போடணுங்க. ஏன்னா இதில் வந்து நிறைய வாய்வு இருக்கும். அதனால் வெள்ளைப்பூண்டு போட்டுட்டு இதில் வந்து தேவையான அளவு உப்பு நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. தண்ணியே நீங்கள் போட வேண்டாம். குக்கரை அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இதை வந்து ஒரு சிக்ஸ் விசில் இல்லைன்னா செவன் விசில் வந்து நம்ம வந்து போட்டுடலாம். இல்லை ஃபைவ் விசில் கூட போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம வந்து தண்ணியே ஊற்றலை. ஆனால் பாருங்களேன், தண்ணி இல்லாமல் எவ்வளோ தண்ணி கீழே கிடக்குன்னு பாருங்கள். இதே நீங்கள் தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா இது தண்ணியே ட்ரை ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஸோ கேஸு எல்லாமே வந்து வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தண்ணி ஊற்றலை. இப்போ கொஞ்சமாக வந்து சோம்பு அதிலே போட்டேன். இதை தாளிக்கவும் நான் கிடையாது. அப்படியே தாளிக்கக்கூடிய எல்லா பொருளையும் அதிலே ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. ஏன்னா எண்ணெய் வந்து எப்பயுமே வந்து கடல் உணவுகளுக்கு மீனுக்கு மட்டும்தான் நம்ம வந்து முதல்லே ஊற்றணும். மித்த கனவா இருக்கட்டும், இறால் இருக்கட்டும், இதுக்கெலாம் வந்து நம்ம என்ன செய்யணும்னா லாஸ்ட்டாக தான் வந்துட்டு எண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஃபைனலாக நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுட்டு இறக்கிட்டா சூப்பராக வந்து கணவாய் மீன் வந்து ரெடி ஆயிரும். என் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி மாறிடுச்சு, சூப்பராக இருக்குது. Okay, bye.